அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? இந்த கேக் என்னன்னு தெரியுதா? Orange cake. இது செய்யும் முறை ரொம்ப ரொம்ப ஈஸி, குறைவான பொருள் தான். சூப்பரான கேக்கு, 1 கிலோ கேக் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரெசிபியை பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற ஆர்வம் இருந்தால் இதை நீங்கள் ஒரு பிஸ்னஸாக கூட செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஐடியாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த கேக்கை வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். வீடியோவில் போகலாமா? கேக்கு செய்கிறதுக்கு நான் எல்லாமே கப் அளவு சொல்கிறேன். 2 கப்பு இந்த மைதா மாவு எடுத்துருங்க. அதுவே கேக்கு மாவாக இருந்தால் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடரை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகேயா? நம்ம கேக் வந்து மைதா மாவில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாகவே இருக்கும். இதில் பேக்கிங் பவுட்ரு 1 ஸ்பூன் போடுங்க. நான் வந்து 3/4 ஸ்பூன் போடுறேன், நீங்கள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறோங்க. அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு 1 spoon, baking soda அரை ஸ்பூன் போடுங்க. இது கரெக்டான அளவாக இருக்கும். இதுவே நீங்கள் கேக்கு மாவு போட்டிங்கன்னா பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடரை ஸ்கிப் பண்ணிடுங்க, நல்லா சலிச்சுக்கிறங்க. ஸ்டெப் 2, இப்போ நம்ம ஆரஞ்சு பழத்தை வந்து நல்லா 2 பழம் மீடியம் பழத்தை வந்து தோலையெல்லாம் நல்லா உரிச்சிட்டு கட்டிங் பண்ணி போடுங்க. விதை இருக்கக்கூடாது. நல்லா இனிப்பு பழமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதோட ஜூஸ் நம்மளுக்கு வந்து 1 கப்பு வேணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. பழ சொலையை மட்டும் போட்டு நல்லா அரைச்சிக்கிறோங்க. 1 கப்பு இருந்தால் நம்மளுக்கு போதும். ஆரஞ்சு பழம் சொலையோடு போட்டு அரைச்சது 1 கப்பு எடுத்துக்கிட்டு அதே மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோங்க. போட்டுக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து 3 முட்டை போடணும். பி கிரேட் முட்டை 3 முட்டை போடுங்க. ஒரு ஒரு முட்டையாகவும் போடலாம், தனித்தனியாகவும் போடலாம், ஒன்றா சேர்த்தும் போடலாம். உங்களுடைய சாய்ஸு. 3 முட்டை. முதல்ல ஒரு முட்டை போட்டாச்சு, இப்போ 2 முட்டை, மொத்தம் 3 முட்டை இந்த ரெசிபிக்கு போடணும். இது வந்து 1 கிலோ கேக்கு நம்மளுக்கு வரும். அப்புறம் வெண்ணிலா எசன்ஸு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் போட்டிங்கன்னா உங்களுக்கு போதும். ஓகேயா? அதுக்கப்புறம் பட்டரை வந்து கொஞ்சம் லேசாக சூடு பண்ணி எண்ணெய் மாதிரி வச்சுக்கிட்டு அதை வந்து 1 கப்பு ஊற்றுங்க. 1 கப்பு கண்டிப்பாக வேணும். எண்ணெய் வந்து ஊற்றுறதா இருந்தால் சோளம் எண்ணெய் நீங்கள் ஊற்றலாம். நான் வந்து பட்டரை தான் லேசாக அவனில் வச்சு அதை வந்து மெல்ட் பண்ணி நான் வந்து போடுறேன் 1 கப்பு. அப்புறம் சீனி வந்து 3/4 கப்பு போடுங்க. சீனியை தூள் பண்ணியும் போடலாம், தூள் பண்ணாமே நீங்கள் போடலாம். ப்ரௌன் சுகர் கூட நீங்கள் போடலாம். இப்போ அதை மறுபடி 1 நிமிஷம் நல்லா சுற்றியாச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நல்லாவே நீங்கள் என்ன செய்யலாம், மாவில் ஊற்றி நீங்கள் நல்லா அடிக்கிறத விஸ்க்கு வச்சு நீங்கள் நல்லா அடித்து விட்டு கேக்கு ட்ரையில் ஊற்றிடலாம். நான் என்ன செய்கிறேன், 2 கப் மாவுனால நான் மிக்சி அதே ஜாரில் போட்டு ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விஸ்க்கு வச்சு அடிச்சுக்கிறலாம் அப்படின்னு செய்கிறேன். இல்லை கொஞ்சம் தான் நம்ம செய்கிறோம், அதனால் அது நான் எப்படி செய்கிறேன். நீங்கள் நம்ம அரைச்சி வச்ச கலவையை வந்து மாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஓகேயா? இதில் நான் கொஞ்சோண்டு மஞ்சள் கலர் போடுறேன், 2 ட்ராப் போடுறேன். நீங்கள் வேணுண்டா போடுங்க, நல்லா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ மிக்சியில் வந்து ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் சுற்றிட்டு நம்ம வந்து கலந்துட வேண்டியதான். முடிஞ்சிருச்சு வேலை.
அவ்வளோதான். இப்போ நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இந்த இதில் நான் மாற்றுறேன். எப்படி நம்ம வந்து லேசாக நம்ம அடிக்கத்தான் வேணும். சரியா? அதனால் மாவை வந்து இதில் வச்சு நீங்கள் வந்து அரைச்சதை வந்து இதில் ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நம்மளுக்கு தேவை வந்து ஒரு மிக்சி வேணும். மிக்சியில் உள்ளது ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்து இதில் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து இன்னும் ஒரு பொருள், ஆரஞ்சு பழம் தோல், மேலே உள்ள தோலை மட்டும் கேரட் துருவுறது இருக்குல்ல, அதை வச்சு லேசாக அந்த வெள்ளை கலர் இல்லாமல் லேசாக அந்த மஞ்சளை மட்டும் லேசாக துருவி போட்டுருங்க. 2 பழத்துடைய தோல் நம்மளுக்கு வேணும் இந்த ரெசிபிக்கு. அப்போ தான் அந்த அந்த இதில் வந்து நல்லா தித்தி தித்தியாக நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும். ஓகே, இதில் நீங்கள் வால்நட்டு போடலாம், சாக்லேட் சிப்ஸ் போடலாம். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்க கேட்குதுங்களோ அப்படி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஓகே, இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸ்டார்டிங்லாம் நம்ம வந்து அதெல்லாம் போட மாட்டோம். 35 வருஷத்துக்கு முன்னோக்கெலாம் அந்த கேக்கு செய்யும்போது இந்த மாதிரி சிம்பிளாக தான் செய்வோம். வரும் வரும் தலைமுறைகளுக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து அப்போது செஞ்ச கேக்கு முறைகள் நம்ம செஞ்சு சொல்லி கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த டேஸ்ட்டை அவங்களும் தெரிஞ்சுக்கிறணும். ஓகே, இப்போ நம்ம வந்து ட்ரை எடுத்துக்கிடுவோம். ட்ரையில் வந்து நல்லா பட்டர் பேப்பரை போட்டு பட்டரை தடவி பட்டர் பேப்பரை போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து நீங்கள் போட்டுக்கிறோங்க. ஊற்றி வச்சிட வேண்டியது. இது கரெக்டாக நம்மளுக்கு குக்கிங் பேக் டைம்னு பார்த்தா 45 நிமிஷம் நம்மளுக்கு வேணும். 45லேருந்து 50 நிமிஷம் வேணும். இந்த கரண்டி, பிளாஸ்டிக் கரண்டி இருக்குல்ல, இது ஒன்றாவது நம்ம வீட்டில் இருந்தால் ரொம்ப வசதி. நம்மளுக்கு வந்து எதுவுமே ஒரு சொட்டு கூட நம்மளுக்கு வந்து வீணாகாது. அந்த கரண்டி வந்து நல்லா சூப்பராகவே நம்மளுக்கு எடுத்துருது. இது ஒன்று வாங்கி வச்சுக்கிறேங்கப்பா. ரொம்ப சீப்பு தான். நானாக வாங்கி ரொம்ப காலம் ஆச்சு. சரியா? இதுவும் இப்போ இடப்பட்ட காலத்தில் தான் இந்த மாதிரிலாம் வந்துச்சு. இந்த மாதிரி கேக் வந்து இப்போ வந்து ரொம்ப பேருக்கு தெரியலை. இப்போ வந்து சீஸு எல்லாத்துலேயுமே சீஸு ஏதோ கலந்து தான் இப்போ நம்ம வந்து சாப்பிட்றோம். ஆனால் வந்து இந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்களேன், உங்களுக்கு ஒரிஜினல் டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் சிறு வயசில் சாப்பிட்டது உங்களுக்கு இது ஞாபகத்துக்கு வரும். அவனை வந்து ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே நம்ம எப்போவுமே ஹீட் பண்ணி வச்சிடணும். சரியா? அப்படி பார்த்தா 50 நிமிஷம் கணக்குக்கு நீங்கள் வச்சுருங்க. 180 இதில் வச்சுருங்களேன். என்னோடய அவன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன அவனு தான். எனக்கு வந்து இந்த அவனு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா என்னோடய ஃபேமிலிஸ் ரொம்ப சின்ன ஃபேமிலினால நான் இந்த குட்டி அவனை தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் பெரிய அவனை கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா குக்கீஸு செய்யும்போது கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஏன்னா 2 ட்ரை தான் வைக்க முடியும். அதுக்கு தான். மற்றபடி கேக்குகள் நம்ம தாராளமாக 1 கிலோ கேக்கு தாராளமாக நம்ம ஊற்றி வைக்கலாம். ரொம்ப யூஸாகவே இருக்கும். ஃபியூச்சரில் நம்ம வேண்டாம் ஒரு பெரிய அவன் வாங்கி வைக்கலாம். பிள்ளைங்க பேரம்பேத்தி எல்லாம் கொஞ்சம் கூடுதலாக வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அவன் பெரிய அவனை தான் வாங்கணும். நம்மளுடைய கேக் வந்து சூப்பராக வெந்துருச்சு. 50 நிமிஷம் சென்று ஒரு 10 நிமிஷம் சென்று நான் எடுத்துருக்கிறேன். நம்ம அவன்லேயே 10 நிமிஷம் விட்டுட்டு தான் வெளியே எடுத்துருக்குறோம். இது ஆல்ரெடி வெந்துருச்சு. உங்களுக்கு நான் வந்து குச்சி வச்சு குத்தி காட்டுறேன். ஓகே, இது வந்து பழமையான ரெசிபி தான்ப்பா. ஆனால் வந்து டேஸ்ட்டு வந்து இப்போ உள்ள கேக்குக்குள்ளே இப்போ உள்ள கேக்கெல்லாம் என்ன டேஸ்ட்டுன்னே நமக்கு தெரியல. நம்மளே டேஸ்ட்டை மறந்துட்டோம். சரியா? அந்தளவுக்கு வேறு வேறு மாதிரியான டேஸ்ட்டை நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பழமையான ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் செஞ்சு கொடுங்க. உங்கள் குட்டீஸ்கள் விரும்பி சாப்பிட்றாங்களா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் கூட இந்த ரெசிபியோட அளவை வச்சு நீங்கள் கண்டிப்பாக பிஸ்னஸ் செய்யலாம். உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேயா?
இப்போ மக்கள் வந்து ஹோம்மேடு வீட்டில் செய்கிறத ரொம்ப விரும்புகிறாங்க, சமையலோ எதாக இருந்தாலும். இந்த கேக்கு வந்து 20 பீசஸ் வந்திருக்கு நம்மளுக்கு. கிட்டத்தட்ட 1 கிலோ கேக் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து நிறுத்து பார்க்கல. ஆனால் இது வந்து நல்லா ஹாட்டாக இருக்கலே கட்டிங் பண்ணி சாப்பிட்றலாம். நம்ம எவ்வளோ காசு கொடுத்தாலும் நம்மளுக்கு ஹாட்டாக கேக் கிடைக்குமான்னு நம்மளுக்கு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் வந்து அந்தளவுக்கு வெளி சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது. எவ்வளோ ஸ்பாஞ்சாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம வந்து கொஞ்சோண்டு ஃபுட் கலர் போட்டிருக்கோம், அது வேணாட்டா ஸ்கிப் பண்ணிடுங்க, சரியா? இதில் வந்து நீங்கள் உள்ளுக்குள்ள நட்ஸ் போடலாம், மேலே தொப்பிங்க்கு சாக்லேட்டு, சீஸு, என்ன க்ரீம் வேணாலும் நீங்கள் வைக்கலாம், அழகுபடுத்தலாம், என்ன வேணுமோ செய்யலாம். ஆனால் உள்ளுக்கு இருக்கிற ஒரிஜினல் டேஸ்ட்டை இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்களேன். நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாகவும் செய்யலாம், வீட்டுக்கு விருந்தினர் வந்தால் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, வீட்டில் இருக்கிற பொருள் தான், சிம்பிளான ரெசிபி தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து டைம் இல்லை இதெல்லாம் செய்கிறதுக்கு. 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க. இன்னொன்று வந்து ரொம்ப ஒரு சோம்பலாகவும் ஆயிடுச்சு. வீட்டில் இருந்தாலும் ரொம்ப சோம்பல் ஆகிட்டாங்க இப்போ உள்ள பசங்க. அதனால் இதெல்லாம் எடுத்து போட்டு செய்ய மாட்டேங்கிறாங்க. இது செய்கிறதுக்கு டைமுன்னு பார்த்தா எனக்கு செய்கிற வேலை வந்து வெறும் 10 நிமிஷம் தான். 10 நிமிஷம் தான் ஒதுக்குனா எனக்கு அருமையான ஒரு கேக், ஒரு போண்டா செய்கிற கூட நம்மளுக்கு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும். இல்லை இது பேக் பண்ணையில் நம்ம அது ஒன்றும் செய்ய மாட்டோம், அது பாட்டுக்கு பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம செஞ்சு ஊற்றி வைக்க வேண்டியது தான் வேலை. எவ்வளோ ஒரு அருமையான கேக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீல் பேக்க சொல்கிறீங்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.